திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் உயிருண்ணி 10 திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். பைனாப்பட அறவேர் அல்குல் உமைபாகம் அதாயன். பைனாப்பட அறவேர் அல்குல் உமைபாகம் அதாயன். மெய்நாள் தோறும் பிரியா வினை கேடா விடை பாகா. சென்னாவலர் பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய். என்னால் கழித்தென்னால் இருமாக்கேன் இனியானே. நானார் அடி அணைவான் ஒரு நாய்க்கு தவிசிட்டிங்கு ஊனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம்பிரியான். தேனார் சடை முடியான் மண்ணு திருப்பெருந்துறை உறைவான். வானோர்களும் அறியாததோர் வளம் ஈந்தனன் எனக்கே. வானோர்களும் அறியாததோர் வளம் ஈந்தனன் எனக்கே. என்னை நான் என்பதறியேன் பகல் இரவாவதும் அறியேன். மனவாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மத்தனாக்கி. சினமால் விடை உடையான் மண்ணு திருப்பெருந்துறை உறையும். பணவன் என செய்த படிரறியேன் பரஞ்சுடரே. வினை கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியன் உலகில். எனைத்தான் புகுந்தாண்டான் எனதென்பின் புரை உருக்கி. பிணைத்தான் புகுந்தெல்லே பெருந்துறையில் உரை பெருமான். மனத்தான் கண்ணின் அகத்தான் மறுமாற்றத்திடையானே. பற்றாங்கவை அற்றீர் பற்றும் பற்றாங்கது பற்றி. நற்றாம் கதி அடைவோம் எனின் கெடுவீர் ஓடி வம்மின். தெற்றார் சடை முடியான் மண்ணு திருப்பெருந்துறை இறை சீர். கற்றாங்கவன் கழல் பேணினரோடும் கூடி மின் கலந்தே. கடலின் திரை அதுபோல் வரு கலக்கம் மலம் அறுத்தென். உடலும் உனதுயிரும் புகுந்தொழியா வண்ணம் நிறைந்தான். கடலின் திரை அதுபோல் வரு கலக்கம் மலம் அறுத்தென். உடலும் எனதுயிரும் புகுந்தொழியா வண்ணம் நிறைந்தான். சுடரும் சுடர்மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும். படரும் சடை மகுடத்தெங்கள் பரந்தான் செய்த படிரே. வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும். வேண்டேன் பிறப்பிறப்பு சிவர் வேண்டார்தமை நாளும்.
தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மன்னு திருப்பெருந்துறை இறைதாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகல் ஒட்டேனே. கோள்தேன் எனக்கெங்கோ குறை கடல்வாய் அமுதென்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதரசே. சேற்றார் வயல் புடை சூழ்தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றார் தரு திருமேனி நின்மலனே உனையானே. எச்சம் அறிவேன் நான் எனக்கிருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே. செச்சை மலர் புரை மேனியன் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மன்னியான் ஆகி நின்றானே. வான்பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன்பாவிய உடலை சுமந்தடவி மரம் ஆனேன். தேன்பாய் மலர் கொன்றை மன்னு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியன் ஆனால் உனை நல்காய் எனலாமே. தேன்பாய் மலர் கொன்றை மன்னு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியன் ஆனால் உனை நல்காய் எனலாமே. நான் பாவியன் ஆனால் உனை நல்காய் எனலாமே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.